அப்படியே யாரோ ஒருத்தர் கேட்டாங்க, விதி மதி எல்லாம் சொல்கிறாங்க, பேச்சுவாக்கில் அப்படியே விதி மதின்னு சொல்கிறாங்க. விதி பெருசா ம மதி பெருசா? எங்களுக்கு குழப்பமாக இருக்குது, ஏதோ உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள் அப்படின்னு. எதை எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன் கேட்டதுனால. விதி அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், உங்களுக்கு எந்த என் அதாவது விதி அப்படின்னா ஒரு ரூல், இப்படித்தான் இருக்கணும். இப்போ சாதாரணமாக ஒரு மரம் இருக்குது, ஒரு மரம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த மரம் கோணல் மாணலாக இருக்குது. அது ஒரு ஒரு சரியான சைஸ்க்கு அதை வந்து ஒரு பொருளை செய்யணும்னா கோணல் மாணலாக இருக்குது. அதுக்கு வந்து இந்த நூல் நூலுன்னு அடிப்பாங்க தெரியுங்களா? நூல் அடிச்சு தான் அதை வந்து சரி பண்ணுவாங்க. அது மாதிரி இந்த மன மன மனுஷனுடைய ம மனுஷனுடைய மனசு கோணல் மாணலாக எத்தனையோ இதுகளாக இருக்குது. அப்போ அதை வந்து சரி பண்ணுறதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னால் இந்த விதி வந்து முதல்லயே நிர்ணயிச்சு வச்சிருக்கோம். அப்போ அந்த கோணல் மாணலை வந்து நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த மாதிரி ஒரு நூல் அடிக்கணும். நூல் அடிக்கணும்னா அந்த நூல் அடிக்கிறது தான் இந்த மாதிரி பாடம் மற்ற இதெல்லாம். அப்போ இந்த இதெல்லாம் அது மாதிரி வந்து இதில் வந்து பயிற்சி பண்ணி நம்ம அந்த நூலாக நினைச்சு அந்த நூலாக நினச்சி அதை வந்து நம்ம பயன்படுத்தும் போது அந்த கோணல் மாணல்லாம் ரெடி ஆகும். அப்போ விதியில் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் அது கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு ஒரு சலுகை கிடைக்குமே தவிர ஆனால் விதியை வெல்ல முடியாது. அப்போ இந்த மதியை பயன்படுத்தி ஏதோ ஒன்று செய்யறோம் நம்ம, அவ்வளவுதான். அப்போது இது என்ன அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னால், மதிங்கிறது வந்து நமக்கு இப்போ காய்ச்சல் வந்துடுது அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு ஆஸ்பத்திரி போகலாம் அப்படின்னு சொல்லி போகிறோம் பார்த்தீங்களா, அதுதான் வந்து மதி பயன்படுத்துறது. அங்கே போய் வந்து அந்த காய்ச்சல் ரெடி ஆகாமையோ இல்லை அந்த நோய் குணமாகாமையோ அது வேற மாதிரி போயிடுது அப்படின்னு சொல்லி சொன்னால் அது விதி. விதிக்கும் மதிக்கும் இருக்கக்கூடிய ஒரு வேறுபாடு இதுதான். அதாவது நமக்கு ஒரு நோய் வந்துருச்சுன்னு வீட்லேயே இருக்க முடியாது, நம்ம போய் பார்த்து தான் ஆகணும், ஆஸ்பத்திரி போய் தான் ஆகணும், அதுக்கு வைத்தியம் பார்த்து தான் ஆகணும். அந்த வைத்தியம் பார்க்கும்போது நமக்கு வந்து நம்மளுடைய விதி வந்து வலுவாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த மதி வேலை செய்யும், இந்த டாக்டர் வேலை செய்வாங்க. அது கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் அங்கே வந்து ஃபெயிலியர் ஆகிரும் நம்ம. அப்போதான் வந்து ஓ விதி செய்யிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறது. ஆனால் இப்போ இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இதுக்கு வந்து விதி எப்படி வந்து ஜெயிக்க வைக்க அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஆரம்பத்தில் ஏன்னா ஜோசியத்தை பற்றி, ஏன்னா இப்போ ஏதாவது ஒன்றுன்னா நம்ம ஜோசிக்காரரை பார்க்குறோம், பூசாரி பார்க்குறோம், மற்றது. இப்போ வந்து ஒரு ஜோசிக்காரர் ஒருத்தர் வந்து இப்போ ஜோசியத்தில் ஒருத்தர் பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி சொன்னால், அவர் நல்ல திறமையானவராக இருந்தால் என்ன திறமையாக இருந்தாலும் அவர் ஏமாந்துடுவார். இதுக்கு ஒரு உதாரணம் எப்படின்னா, பாஸ்கர பட்டாச்சாரியா அப்படின்னு சொல்லி ஆரம்ப காலத்துல வந்து அவர் தான் ஜோசியத்துல வந்து ரொம்ப நிபுணர், ரொம்ப நிபுணத்தமானவர். அந்த சோதிஷ சோதிட கணக்குல வந்து அவரை மிஞ்சினவங்க இல்லை அப்படிங்கிறது வந்து இது இது வந்து கதையோ இது இல்லை, வரலாறு. இது இருந்தவங்க அவங்க. அப்போ அவங்களுக்கு வந்து லீலாவதின்னு ஒரு பொண்ணு. அவர் பெரிய ஜாதகத்துல வந்து அவரை மிஞ்சினவங்க யாரும் கிடையாது. அப்படி ஒரு வல்லமை படைச்ச சோதி சோசிக்காரர். அப்போ அவர் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணணும். ஆனா அவர் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும்னு பார்த்தா விதி, அதாவது அதுல எப்படின்னா அவங்க அந்த பொண்ணுனுடைய ஜாதகத்துல இந்த பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணுனா தன்னுடைய வீட்டுக்காரர் வந்து இறந்துடுவாரு, தன்னுடைய கணவர் இறந்துடுவாருன்னு ஜாதகத்தில் இருக்குது. அவர் இன்னமும் அதை வந்து நல்லா கணிச்சு பார்க்குற போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு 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 செகண்ட்ல, அதாவது ஒரு நிமிஷமோ ஒரு செகண்டோ ஒரு கால நேரத்துக்கு அந்த நேரத்துல தாலி கட்டிட்டா அந்த கணவன் இறக்க மாட்டாரு. அப்போ அங்கே கொஞ்சம் சந்து கிடைக்குதுங்கிறது வந்து அவருடைய அந்த சோசியத்தினுடைய அந்த அந்த பவரை வச்சு அவர் வந்து கணிக்கிறார். சரி, அந்த டயத்துல வந்து நம்ம பிள்ளைக்கு கல்யாணத்தை பண்ணிடலாம், அப்போ புருஷன் இறக்க மாட்டான் இல்லையா, நம்ம மகளோட கணவன் இறக்க மாட்டான் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாருன்னா அந்த டயத்தை வந்து அவர் சூஸ் பண்றாரு. அந்த செகண்டை அந்த செகண்டில் தாலி கட்டிட்டா நமக்கு வந்து இந்த பிரச்சனை நடக்காது அப்படிங்கிறது. ஏன்னா விதிக்கு மதிக்கு இருக்கிற அந்த இதை சொல்ற வரேன் நான். அப்படி பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, அவரு வந்து ஜோசியத்துல வந்து நிபுணர். அப்போ அப்படி இருக்கிறத கணிச்சு என்ன பண்றாருன்னா, அப்போல்லாம் வந்து இப்போதான் கடிகாரம். ஏன்னா இது வந்து நான் படிச்சதை உங்ககிட்ட சொல்றேன், எனக்கு பெரியவங்க சொன்னதை சொல்லிட்டு இருக்கேன். அப்போ அப்படி இருக்கும் காலத்துல அப்போல்லாம் வந்து கடிகாரம் கிடையாது. அப்போல்லாம் மணல் கடிகாரம், நீர் கடிகாரம்னு கடிகைன்னு சொல்லுவாங்க. இப்பதான் நம்ம கடிகாரம் சொல்றோம், அப்ப அதை கடிகைன்னு சொல்லுவாங்க. அதாவது நீர் வந்து இத்தனை செ இத்தனை சொட்டு விழுந்தா இத்தனை இது செகண்டு, இத்தனை மணி, இத்தனை மணல் விழுந்துன்னா இப்போ மணல் கடிகாரம், மணல் கடிகை, நீர் கடிகைன்னு அப்போ அந்த காலத்துல இருந்தது. அப்ப அப்படிப்பட்ட காலம் அது. அப்போ அந்த செகண்டில் இந்த பொண்ணுக்கு தாலியை கட்டிட்டு அந்த கணவன் இறக்க மாட்டான் அப்படிங்கிறது கணிச்சு அந்த டயத்தை வந்து கனெக்ட் பண்றாரு. கனெக்ட் பண்ணி தம் பிள்ளைக்கு க கல்யாணத்தை அந்த டயத்தை தேர்வு பண்ணி அந்த செகண்டை தேர்வு பண்ணி அந்த கல்யாணத்தை பண்ணிடுறாரு. ஆனா கணவன் இறந்துடுறான்.
கணவன் இறந்துடுறான். அப்போ அந்த கணவன் இறந்துடுற போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னா, ஜோசி பொய்யா, இவர் கணக்கு போட்டது தப்பா, அல்லது விதி வலியதா? அப்போ நான் அப்போ இவர் கணக்கு போட்டதுன்னா மதி தானே, இவர் மதியை வச்சு பயன்படுத்தினார். ஜோசி இவர் வந்து அந்த கணிச்சது, அந்த கணக்கு கணிச்சது மதி தானே. அப்ப விதியில என்ன சொல்லுது? அந்த கணவன் இந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், அந்த பொண்ணோட கணவன் இறந்துருவான்னு விதி. ஆனா இந்த மதியை பயன்படுத்தி இவர் இந்த வேலையை செய்யறாரு. அந்த செகண்ட்ல நம்ம பொண்ணு கல்யாணம், ஏன்னா அதுவும் இருக்குது, அந்த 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 கட்டத்துல அதுவும் இருக்குது அவங்களுக்கு, தப்பிச்சுக்குவாங்க இந்த செகண்ட்ல அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண. அப்போ இதை எனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த கணவன் அப்படி பண்ணும்போது அப்போ அந்த கணவன் இறந்தோடனே இவருக்கு என்ன ஆகும்? பெரிய வித்துவான், சாமர்த்தியசாலி கணக்குல அப்படி கணக்கு பண்ணி நம்ம வந்து இந்த காரியத்தை பண்ணி வந்து இந்த மாதிரி ஆகிப்போச்சே அப்படின்னு மறுபடியும் கணக்கு போட்டு பார்க்குறாரு. கணக்கு போட்டால் கணக்கு கரெக்டாக வருது. ஆனால் அந்த கடிகாரம், அந்த கடிகாரம் வந்து காட்டுச்சு பார்த்தீங்களா டயம், அதுல தான் சிக்கல் இருக்குது. ஏன்னு கேட்டால் அதில் வந்து ஒரு துளை இருக்குது, அதில் வந்து சொட்டு சொட்டா அந்த தண்ணி விழுகு, அதில் மணல் விழுகு. எதை வந்து சூஸ் பண்ணி வச்சிருக்காங்களோ அந்த செகண்டுக்கு தகுந்த மாதிரி அந்த கணக்கு. இத்தனை சொட்டு விழுந்தா இத்தனை செகண்டு, இத்தனை நிமிஷம், இத்தனை மணி அப்படின்னு ஒரு கணக்கு. அந்த பிரகாரம் வந்து இது எல்லாமே மறுபடியும் பார்க்குறாரு, சரியா இருக்குது. ஆனால் அங்கே போய் ஏதோ தப்பு நடக்குன்ட்டு அங்கே போய் பார்க்குறாரு. அப்போ பார்க்கும்போது தான் அந்த இவர் எந்த கடிகாரத்தை வந்து சரி பண்ணி அந்த நேரத்தை சூஸ் பண்ணி வச்சுருந்தாங்களோ அந்த நேரத்தை ஒரு நிமிஷத்துக்கு ஒரு சொட்டு உழுகு வேணுங்கிறது, ஒரு அந்த ஒரு செகண்டுக்கு ஒரு சொட்டு உழுகு வேணுங்கிறது, ரெண்டு செகண்டுக்கு ஒரு சொட்டு உழுகுது. ஏன்னா அந்த துவாரத்தை அடைச்சிருக்குது ஏதோ ஒன்று. அப்போ ஏமாந்துருச்சு. ஒரு சொட்டு கரெக்டாக அந்த செகண்டுக்கு தான் விழுகுதுன்னு இவங்க கட்டிட்டாங்க. ஆனால் அது ரெண்டு செகண்டுக்கு ஒருக்கா தான் அது விழுந்திருக்குது. அப்போ அங்கே என்ன அடைச்சிருக்கு, என்ன அடைச்சிருக்குன்னு உள்ள பார்த்தா தன்னுடைய பொண்ணோட மூக்குத்தி கல் அந்த ஓட்டை போய் அடைச்சிருச்சு. ஒரு செகண்டுக்கு ஒருக்கா விழுக வேண்டிய சொட்டு ரெண்டு செகண்டுக்கு ஒருக்கா விழுகும் போது ஒரு செகண்டுக்கு ஒருக்கா தான் விழுகுதுன்னு நினைச்சு இவங்க தாலியை கட்டிட்டாங்க, கல்யாணத்தை பண்ணிட்டாங்க. ஆனா அங்க நடந்ததா வேற. அப்ப என்னாச்சு? விதி ஜெயிச்சிருச்சா? ஏன்னா எதுக்கு சொல்றேன்னா, ஜாதகம் இதுகெல்லாம் வந்து வேற மாதிரி பேசணும்னு நான் பேசல. ஏன்னா விதி விதிக்கு மதிக்கு, அதான் மதியை நம்ம பயன்படுத்துறோம். ஜாதகம், பஞ்சாங்கம், அது இது லொட்டு லொசு என்னென்னமோ எடுக்கிற மதியை. ஆனா விதிகிட்ட நம்ம தப்பிக்க முடியாது. என்னங்க சாமி, விதி நம்ம நம்ம வா வாய்ப்பே இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா முன்னையே வந்து டிசைன் பண்ணி, அப்போ உங்களுக்கு வந்து என்ன சொல்லணும்னா, ஒரு புஸ்தகம் இருக்கு.
புஸ்தகத்துல பிரிண்ட் போட்டீங்கன்னா அந்த புஸ்தகத்துல என்ன பிரிண்ட் ஆகிருக்குது அதுதானே. மறுக்க அந்த பிரிண்ட் ஆனதை மாத்தி எழுத முடியுமா? வேற புஸ்தகம் வேணா நீங்க எழுதலாம். அந்த உருவாக்கின புஸ்தக புஸ்தகம் தானே, அதுல என்ன வார்த்தை இருக்குது, என்ன செயல் இருக்குது, அதுதானே. அதை மாற்ற முடியுமா? மனித வாழ்வும் அப்படித்தான். உங்களை ஒரு புஸ்தகமாவோ ஒரு பொருளாவோ அவன் நிர்ணயம் பண்ணிடுறான், பிரிண்ட் போட்டுறான். அடுத்து நீங்க அதுல வந்து அதுல என்ன வாசகை, என்ன பொருள், என்ன இது இருக்குதோ அது நடந்தே தீருமே தவிர அதை மாத்துறதுக்கு எழுதுனாலேயே முடியாது. சரிங்களா சாமி? ஏன்னா அந்த லீலா இப்ப வந்து லீலாவதினே வந்து இப்போ நீங்க அந்த இது கூட ஏதோ ஒரு இது இருக்குது, லீலாவதினே அந்த அம்மா பேரவே அந்த பிள்ளையோட பேரவே அந்த இதுக்கு வந்து அவர் பாஸ்கர பட்டாச்சாரியான்னு சொல்லிட்டு அவர் வச்சிருக்காரு. நம்ம சொல்றது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த காலத்துல வந்து அவ்வளவு, அதாவது அப்போல்லாம் தெய்வ, அதாவது இப்போ யுகம் நாலு யுகம் சொல்றாங்க. நாலு யுகத்துல பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு யுகத்துல வந்து தெய்வமா இருந்தான் மனுஷன், தெய்வ வடிவுல வந்து தெய்வத்தோட இருந்தான் நூறு பர்சன்ட். அதுக்கப்புறம் இருபத்தஞ்சு பர்சன்ட் மனித தன்மையில், அதாவது தெய்வத்தன்மையிலிருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் குறைஞ்சு எழுபத்தஞ்சு பர்சன்ட்ல இருந்தான். அதுக்கு பின்னாடி பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா ஐம்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் தெய்வத்தன்மையா, ஐம்பது பர்சன்ட் வந்து மனித தன்மையினோட இருந்தான், ஏக வாழ்க்கையினுடைய தன்மையில. அதுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இருபத்தஞ்சு பர்சன்ட். இப்போ வந்து இப்ப அப்படி இல்லை, கலியுகம் வந்துருச்சு. கலியுகத்துல வந்து முழுக்க முழுக்க வந்து டோட்டல் தெய்வத்தன்மைக்கே வேலை இல்லை. எல்லாம் ஃப்ராடு அது இது லொட்டு லொசுக்கு இது வந்து செய்ய வேண்டிய இந்த யுகம். இப்போ எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த அவங்க கணிச்ச காலத்துல அந்த இறைத்தன்மை இருந்தவங்கனாலேயே முடியலையே இந்த விதியை மாத்துறதுக்கு. அதை சொல்றதுக்கு தான் இதை சொல்றேன். அப்ப சாதாரணமா எல்லா அயோக்கியத்தனமும் பண்ணிக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிற நமக்கு எப்படி வந்து நம்ம ஓடுற கணக்கு கரெக்டா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? வாய்ப்பே இல்லை. அப்ப நம்ம இப்படியே தான் போறதா, இப்படித்தான் வாழ்ந்தாகணுமா, வேற வழியே இல்லையா நமக்கு? அப்ப நீங்க மதிய வந்து விதிதான் அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்க முடியுமா? அப்ப இதுக்கு வேற விமோசனமே கிடையாதான் அப்படின்னு நீங்க உங்களுக்குள்ள மனசுல தோணல, கேள்விக்கு வரத்தான் செய்யும். வருமா வராதுங்களா? நீங்க சொல்றத விதிதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி அப்படியே இருந்துட முடியுமா? அப்படி வாழ முடியுமா? இது எந்த வகையில நியாயம்னு கூட நீங்க கேட்கலாம். கரெக்டு தான், அது எனக்கும் உண்டு அந்த கேள்வி, உங்களுக்கு மட்டும் இல்லை எனக்கும் உண்டு. அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த விதிய மனை மாற்றம் பண்ணலாம். அதாவது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த பிறப்புல நமக்கு வந்து இந்த விதி இப்படி வந்துடுச்சு, அடுத்த பிறப்புல வந்து இந்த விதியை மாத்துறதுக்கு நமக்கு சக்தி உண்டு. புரியுதுங்களா? இந்த பிறப்பு நமக்கு விதி இப்படி அமைச்சிருச்சு, அடுத்த பிறப்பு ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து நமக்கு வந்து தொடர்ச்சியா பிறப்பு வந்து சங்கிலி தொடரா இருக்குதுங்கிறது வந்து பல உதாரணங்கள் பல இதுகள்லாம் நமக்கு வந்து பார்த்துட்டோம். அதுக்கு உதாரணங்களும் இருக்கு, நிர்ணயம் பண்ணுறதுக்கு உண்டான அனைத்து இதுகளுமே இருக்கு. அந்த வகையில பார்த்தா இந்த பிறப்புல வந்து நம்ம கஷ்டப்படுறோம், அடுத்த பிறப்புல நம்ம விதியை மாத்தலாம் இல்லையா? அப்ப அந்த விதியை மாத்தணும்னா என்ன பண்ண முடியும், என்ன பண்ணணும்? எவன் வந்து இந்த விதியை எழுதுறானோ அந்த விதியை எழுதுறவன் காலத்தை போய் பிடிக்கணும். அவனால தான் அதை செய்ய முடியும். கலெக்டர் இருக்கிறாருன்னா கலெக்டர்கிட்ட போனா தான் அந்த மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து கண்ட்ரோல் அவரு கண்ட்ரோலு. இங்க இருக்கிறவங்க எல்லாமே வந்து மற்றவங்களாம் இப்போ மற்ற கோயிலுக்கு போகிறோம், மற்ற இதுகளுக்கெல்லாம் போகிறோன்னா அவருக்கு கீழே இருக்கிற அதிகாரிக்கு மாதிரி. ஆனால் அது ஒரு மாவட்ட கலெக்டர்கிட்ட போயிட்டான்னா அவரு தான் அந்த அந்த மாவட்டத்துக்குள்ள அவரு தான் தலைவர், அவரு தான் எல்லாம், அவரு அதிகாரத்துக்குள்ளதான் எல்லாம். அது மாதிரி அவரை போய் நம்ம காலில் விழுந்துக்கணும். அந்த விதிங்கிற கலெக்டர் காலில் போய் நம்ம விழு விழுகணும்னா இதை வந்து நம்ம மாற்றணும். அடுத்த இதில் வந்து அப்பா உன்னோட உத்தரவை கொஞ்சம் மாற்றி போடப்பா, நீ சொல்றதெல்லாம் நான் கேட்கறேனப்பா அப்படின்னா அவர் சொல்றது எதை சொல்றாரு? ஒழுக்கமா வாழு, நியாயமா இரு, தர்மத்தை செய்யி, பிறர் மேல போராமப்படாத, அடுத்தவன் சொத்து மேல ஆசைப்படாத, அடுத்தவன் மனைவி மேல ஆசைப்படாத, அடுத்தவன் பொருளை அபகரிச்சிருக்கணுங்கிற ஒரு எண்ணத்துக்கு வராத, நீ நீயா இரு, உனக்கு எந்த துன்பமும் வராதுன்னு கலெக்டர் சொல்றாரு. ஈசன் சொல்றேன் அப்படி வச்சுக்கோங்க. நீ வந்த கீழே ஆண்டவன் நமக்கு இதை சொல்றான். அப்போ அப்படி வாழணும்னா நான் என்ன பண்ணணும்? ஏன்னா எனக்கு அதில் பழக்கம் இல்லை, நான் எப்படி வாழட்டும் அதை, அப்படி எப்படி நான் வந்து அதை கடைப்பிடிச்சி போக முடியும் அப்படின்னா அதுக்கு தான். அது எதனால நடக்குது? இந்த ஆசையெல்லாம் வர்றதுக்கு காரணம் எதா இருக்குது? அதை கண்டுபிடிக்கணும் முதல்ல. அப்ப இந்த ஆசையெல்லாம் வர்றதுக்கு காரணமா இருக்கிறது எது? மூச்சு காத்து. இந்த மூச்சு காத்து தான் வந்து நமக்கு இத்தனை பிரச்சனைகள் உண்டாகுது. நம்ம விதியை மாத்துறதுக்கு உதவியா இருக்கிறது இந்த மூச்சு காத்து தான். நம்மளை கொண்டு போய் பள்ளத்துல தள்ளுறதுக்கு, குழியில தள்ளுறதுக்கு காரணமா இருக்கிறது இந்த மூச்சு காத்து தான். நமக்கு விதியை எழுதுறது இந்த மூச்சு காத்து தான். அப்ப இந்த மூச்சு காத்தை வச்சு தான் நம்ம வந்து அதை வந்து சரி பண்ண முடியும். அப்ப இந்த மூச்சு காத்தை நமக்குள்ளேயே அடக்கணும். பிறகு மேல போய் அது சாடாம அவங்களுடைய ஆசாபாசங்களுக்கெல்லாம் வந்து அவங்க செய்யறதவே நம்மளுக்கு செய்யணுங்கிற அந்த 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 ஒரு எண்ணம் நமக்குள்ள வராம இருக்கணும்னா இதை இந்த மூச்சை நமக்குள்ளேயே அடக்கணும். நமக்குள்ளேயே அடக்கினா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த நல்ல நிலை கிடைக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம வீட்டில் சொல்லுவாங்க, டே அவன் மோசமான ஆளப்பா, நீ என்ன அவனோட போய் பழகிட்டு இருக்கிற, அந்த பையன் அங்கே வரையா இங்கே வரையா அவனோடலாம் பழகாத. நம்ம அப்பா அம்மா சொல்லுவாங்க. நம்ம நண்பர்கள் நல்லவர்களாக இருக்கிறவங்க அவங்க சொல்லிட்டு அவனோட போய் சேராத, இப்போ அவன் கொஞ்சம் ஒழுக்கம் இல்லாமல் இருந்துகிட்டு இருக்கிறியான், நாளைக்கு நம்மளே அந்த இதில் தான் போக சொல்லு. அது எதனால? அதனால அவனோட போனால் மட்டுமா வந்துருமான்னா அது கிடையாது. அவனுக்குள்ள இருக்கிற மூச்சு, அவனுக்குள்ள இருக்கக்கூடிய எண்ணம், அவனுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த செயல் எல்லாமே அவனோட இருக்கும்போது நமக்குள்ள வரும். நம்மகிட்ட இருக்கிறது பூரா அவன்கிட்ட போகுது. இதுக்கு உதாரணம் என்னன்னா, இப்ப இங்க வர்றீங்க, உபதேசம் வாங்கணுங்கிறீங்க, இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்குது சாமின்னு நீங்க எனக்கிட்ட சொல்றீங்க. அப்ப என் காத்து உங்க காத்து பூரா எனக்குள்ள வந்துருச்சு. இல்லை இல்லை சாமி, நான் உங்களுக்கு அதுக்கு வழி சொல்றேன், உங்களுக்கு அதுக்கு பாடம் கொடுக்குறேன், உங்களுக்கு ஒரு அதுக்கு ஒரு இது விமோசனம் தர்றேன், தா பாதையை காட்டுறேன், விமோசனம் இல்லை பாதையை காட்டுறேன் அப்படிங்கும்போது என் காத்து உங்களுக்குள்ள வந்துருச்சா? அப்ப நீங்க சொல்றதை நான் வாங்கிட்டு, நான் வாங்க நான் சொன்னதை நீங்க வாங்கிட்டீங்க. இப்பவே தெரியுதா அப்போ எதனால கெடுது இந்த மனம் கெடுதுன்னு? அப்போ அவனோட வந்து ஒரு ஆசை அதிகமா இருக்கிறவன், டே அங்க போனோம்னா இன்னும் இது கிடைக்குது, இன்னும் இது இருக்குது, நம்ம தெரியாம தூக்கிட்டு வந்துடலாம், நம்ம வாழ்க்கை சிறப்பா இருக்கு, இந்த தொழிலை செஞ்சோம்னா இவ்வளவு லாபம் இருக்குது, வா போய் அந்த வேலையை செய்யலாம். இப்படிதான் சாமி இந்த மனம் அவன்கிட்ட சொல்லும். அந்த நல்ல எண்ணம் இருக்கிறவன் நல்லது சொல்லுவான். சீக்கிரமா வந்து நல்ல இந்த உலக வாழ்க்கையில இருக்கக்கூடிய நன்மைகளை அனுபவிக்கணுங்கிற போது அதை சொல்லுவான். அப்போ அந்த காத்து நம்மட்டையும் நம்ம காத்து அவன்கிட்டையும் போகும்போது இது மிங்கிள் ஆகி நம்ம கெட்டு போறோம். இதுதான் பேஸு, இது தெரியறது இல்லை. அப்போ இதுக்கு எது காரணம்? அவங்க வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து ரெண்டு பில்டிங் கட்டி வச்சிருக்கிறாங்க, நல்ல ரெண்டு மாடி வச்சு கட்டியிருக்கிறாங்க, நான் ஏன் நம்ம செய்ய, நமக்கு அதே வருமானம் அதே இதில் தான் இருக்கிற, ஏன் நம்ம செய்யக்கூடாதுன்னு நம்ம செய்கிறோம். அவனுக்கு விதி அதை கட்டணும்னு இருக்குது. ஆனால் அவன் விதியை பார்த்து இல்லை அவனுக்கு அது தேவை செய்கிறாங்கிறதோடு நம்ம நம்ம அளவில் நின்று இருந்தோம்னா பிரச்சனை இல்லை. நம்ம என்ன பண்ணுறோம்னா இன்னும் அவனை விட ஒரு படி எச்சா வச்சு கட்டணும்னு சொல்லி நம்ம கடன் கட்சி வாங்கி செய்யும் போது அப்போ அடுத்தவனை பார்த்து நம்ம செய்யறோம். அப்போ அந்த அடுத்தவனை பார்த்து செய்யக்கூடிய நிலை எதனால வருது? இந்த காற்று தான், இந்த மூச்சு தான். அப்போ இந்த மூச்சை கட்டுப்படுத்தணும். அந்த மூச்சை கட்டுப்படுத்துறதுக்கு தான் சாமி இங்கே நாங்கள் பாடம் கொடுக்குறோம், வழி சொல்கிறோம். அப்போ இந்த மூச்சு வந்து நமக்குள்ளேயே அடங்கும் போது இந்த ஆசாபாசங்களெல்லாம் தேவையில்லாமல் வந்து நம்மளை வந்து அலைக்கடிக்காது. சரிங்களா?